அதாவது 19,50,000 ரூபாய்க்கே வந்து சிங்கிள் BHK ஒரு இண்டிவிஜுவல் வில்ல வந்து நம்ம வந்து கொடுக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி அதுக்காக ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஒரு சிங்கிள் பிளாட் வந்து 6.5 லட்சத்துல இருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம். இதுல வாட்டர் டேங்க் இருக்குது, தண்ணி வசதி இருக்குது. இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாமே ஒரு 33 அடி ரோடு இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு சைட்ல வந்து ஒரு டிராஃபிக்கோ மற்ற ஒரு எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம கோயில் வெளியில இருந்து எக்ஸாக்ட் நமக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸ் லொகேஷன்ல வந்து இது வந்து அமைஞ்சிருக்குதுங்க.
இப்போ எம்ஆர் சிட்டி வந்து இப்படி சைட் போடுறதுன்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. வந்து பார்த்தா நல்லா ரோடு எல்லாமே நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. நல்லா காத்தோட்ட வசதிகளோடு இருக்குது.
மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக தான் இருக்குது. சைட்லாம் ரொம்ப நீட்டாக போட்டிருக்காங்க.
இப்போ வந்து சைட் வாங்கும்போது வீடும் கட்டி தர்றாங்க இவங்களே. லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க.
ஜஸ்ட்டு பார்க்க தான் வந்தேன். ஆனால் எனக்கு பிடிச்சி போச்சு. ஒரு சைட் புக் பண்ணிட்டுங்க இப்போ.
இண்டிவிஜுவலா வந்து பாத்தீங்கன்னா சென்ட் வந்து 480 இருந்து 550 வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். நேர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சைட்டோட லொகேஷன் எப்படி இருக்குது, சைட் எப்படி இருக்குது, இது எப்படி டெவலப் ஆகும் அப்படிங்கிற ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்குங்க.
VTAC Realestates நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு சைட்டுக்கு வந்திருக்கோங்க. திருப்பூர் கோவில்வழி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் 5 மினிட்ஸ் டிராவல் டைம்ல தான் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நம்ம தண்டல் சிட்டி டெவலப்பர்ஸோட எம்ஆர் சிட்டி தான் இன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த சைட்ல என்ன ஃபெசிலிட்டி இருக்கு, என்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு, எல்லாத்தையுமே நம்ம அன்சத் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
VTAC real estate நேயர்கள் அனைவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். நான் வந்து அன்சாத், தெண்டல் சிட்டி டெவலப்பர்ஸோட MD. இப்போ வந்து நம்ம வந்து புதுசாக வந்து எம்ஆர் சிட்டி அப்படின்னு சொல்லி கோயில் வழி பக்கத்தில் ஒரு புது ப்ராஜெக்ட் வந்து நம்ம வந்து இன்னைக்கு கிராண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது. நமக்கு இங்கேருந்து ஃப்ரண்ட் லைன் ஸ்கூலு, விவேகானந்தா வித்யாலயா ஸ்கூலு, அப்புறம் வந்து நமக்கு ஏஞ்சல் காலேஜ், ஜெய்ஸ்ரீராம் காலேஜ் எல்லாமே வந்து நியர்பைல வந்து இந்த சைட் வந்து நமக்கு லொக்கேஷன் ஆயிருக்குது. பொல்லிக்காளிபாளையத்துலேருந்து லெஃப்ட்ல உள்ள வந்த தாராபுரம் ரோட்ல இருந்து நம்ம லெஃப்ட்ல உள்ள வந்தால் நம்ம சைட் வந்து நம்ம வந்து ரீச் பண்ணிக்கலாம். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 86 பிளாட்ஸ் இருக்குது. 86 பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கர்ல வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கிறோங்க. இது வந்து ஒரு சிங்கிள் பிளாட் வந்து 6.5 லட்சத்துல இருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம். அதுல 6.5 லட்சம் சிங்கிள் பிளாட் வந்து நமக்கு வந்து 20 பிளாட்ஸ் இருக்குது. ஸோ இன்னைக்கு ஒரு மனை வந்து தனியாக போய் வாங்கணும்னாலே வந்து டபுள் டிஜிட்ல போயிடும். நம்ம வந்து சிங்கிள் டிஜிட்ல 6.5 லேக்ஸ்ல வந்து நம்ம வந்து ஒரு மனை வந்து இன்னைக்கு ப்ரொவைட் பண்றோம். இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் வந்து 480 இருந்து 550 வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம்.
மக்கள் அனைவரும் வாங்க. இதில் வந்து என்ன ஒன்றுனா, நான் வந்து இது வந்து நம்மளோட 6வது ப்ராஜெக்ட். நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட் ஃபுல்லாமே வந்து 40 lakhs 50 lakhs அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். நமக்கு வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு 20 lakhs வந்து சொந்த வீடு வேணும் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே கேட்டாங்க. ஸோ 20 lakhs எப்படி ப்ராஜெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய யோசிச்சு அதிகமான ப்ராஜெக்ட் இல்லாமல் ஒரு 20 பிளாட்ஸ் வந்து நம்ம வந்து 20 lakhsக்குள்ள ஒரு 950K, அதாவது 19,50,000 ரூபாய்க்கே வந்து சிங்கிள் BHK ஒரு இண்டிவிஜுவல் வில்ல வந்து நம்ம வந்து கொடுக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி அதுக்காக ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ அது அதிகமான பேருக்கு கொடுக்க முடியாது. 80 பேர்ல 20 பேருக்கு வந்து நம்ம வந்து அந்த ஆஃபர் பண்ணியிருக்கிறோம். ஸோ மக்கள் வந்து அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இதில் வந்து ஒரு கம்யூனிட்டி ஹால் வந்து வரப்போகுது. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு தேவையான சேஃப்டி ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இதில் வாட்டர் டேங்க் இருக்குது, தண்ணி வசதி இருக்குது. இந்த மரங்கள் எல்லாம் வளரும் போது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிரீன் என்விரான்மெண்டலாக வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே ஒரு 33 அடி ரோடு இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு சைட்ல வந்து ஒரு டிராஃபிக்கோ மற்ற ஒரு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து எங்களுக்கு வந்து அம்யூனிட்டிஸ் இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைட்டோட லொக்கேஷன் எப்படி இருக்குது, சைட் எப்படி இருக்குது, இது எப்படி டெவலப் ஆகும் அப்படிங்கிற ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சேஃப்டி ஃபீச்சர்னு பார்க்கும்போது இது நமக்கு கேட்டட் கம்யூனிட்டியாக வருதுங்க. ஸோ நமக்கு ஆர்ச், கேட்டு, செக்யூரிட்டி சிஸ்டம், அப்புறம் வந்து சிசிடிவி கேமரா சிஸ்டம் எல்லாமே வந்து நமக்கு இன்பில்டாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து சேஃப்டி ஃபீச்சரும் வந்து நம்ம சைட்டில் வந்து பக்காவாக இருக்குங்க. ஸோ நம்ம திருப்பூர் மக்களுக்கு தெரியும், நம்ம தென்றல் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு மக்களோட கனெக்டான ஒரு நம்பிக்கையான ஸ்தாபனங்கிறது உங்களுக்கு நல்லபடியாக தெரியும். இது டிடிசிபி அண்ட் ரெரா வந்து அப்ரூவல் வந்து பக்காவாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து லீகல் ஆகட்டும் மற்ற விஷயங்கள் ஆகட்டும் எல்லாமே வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 1.36 ஒரு சிங்கிள் பிளாட் வந்து 1.36 சென்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே 4.5 சென்ட், 5 சென்ட், 6 சென்ட்னு சொல்லி பெரிய லக்ஸரி சைட்ஸும் இருக்குது. எல்லாருக்குமே நம்ம லோன் பண்ணி கொடுக்குறோம். நல்ல ஐடி, நல்ல இன்கம் ப்ரூஃப் இருக்கிறவங்களுக்கு கனரா பேங்க், ஸ்டேட் பேங்க்லேயும் நம்ம வந்து பண்ணி தர முடியும். அட் the same time எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லை, ஆனால் எங்களுக்கு இப்போதைக்கு வந்து ஒரு கம்மியான பட்ஜெட்ல வந்து வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எங்களால் வந்து ஒரு 3 லட்சம் 5 லட்சம் இவ்வளோதான் வந்து முன்பணம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறவங்களுக்கும் வந்து நம்ம வந்து லோன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் வச்சு பேங்க்ல பேசி அவங்களுக்கு எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியும், எப்படி எவ்வளோ தூரம் சொந்த வீட்டில் வந்து அவங்க கையில் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஸோ இப்போ நம்ம சைட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குது சார்? இது என்ன ஏரியா?
இந்த நம்ம எம்ஆர் சிட்டி வந்து கரெக்டாக வந்து இது தொங்குட்டிப்பாளையம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நம்ம தாராபுரம் ஹைவே இருக்கு இல்லைங்களா, தாராபுரம் கொடுவாய் ஹைவேல வந்து பொல்லிக்காளிபாளையம் தாண்டினோடனே குப்பிச்சிபாளையம் அப்படிங்கிற ஸ்டாப் இருக்குது. குப்பிச்சிபாளையம் ரைஸ் மில்ல இருந்து லெஃப்ட்ல வந்து 1.5 கிலோமீட்டர் வந்திருந்தோம்னா நம்ம எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம கோயில்வெளியிலிருந்து எக்ஸாக்ட் நமக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸ் லொகேஷன்ல வந்து இது வந்து அமைஞ்சிருக்குதுங்க.
ஓகே, கோவில்வழி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரொம்பவே நியர்பைல நம்ம சைட் இருக்கு.
ஆமாங்க.
பட் ப்ரைசிங் வைஸ் பார்க்கும்போது நாங்கள் மற்ற சைட்ஸும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது ப்ரைசிங் வைஸ் ரொம்ப கம்மியாக சொல்ற மாதிரி இருக்கு. இது ஏதாவது லிமிடெட் ஆஃபரா இல்லை ஃபுல் டைம்?
இல்ல இது கண்டிப்பா லிமிடெட் ஆஃபர் தான். இது வந்து சைட் இன்னைக்கு தான் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இப்போ மாசில வந்து நிறைய புக்கிங்ஸ் இருக்கு. இப்போ எல்லா மக்களுமே வந்து விவரம் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சுங்க, லேண்ட்ல தான் வந்து இன்னைக்கு வந்து ப்ராஃபிட் இருக்குது, லேண்ட்ல தான் ஃபியூச்சர் இருக்குது, லேண்ட்ல போடுற பணம் வேஸ்ட் ஆகாது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம மற்ற மற்ற விஷயத்துல பண்றதுக்கு இன்னைக்கு வந்து லேண்ட்ல வாங்குற காசு அப்படியே டபுள் ட்ரிபிள் ஆயிருதுங்க. ஸோ அந்த பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு ஜுவல்ஸ்ல கூட கிடைக்கிறது இல்லை. ஸோ நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லேண்டை தான் சூஸ் பண்றாங்க. அதுவும் எங்க டெவலப் ஆகும்னு தெரிஞ்சு சூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி மக்கள் அதிகமாக வந்து இப்போ கோயில் வழி பஸ் ஸ்டாண்ட் இப்போதான் ஓப்பன் ஆயிருக்குது, இப்போதான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு போயிட்டு இருக்குது. இனி 2 இயர்ஸ்ல இது ரொம்ப பிஸியான ஒரு சிட்டியா மாறப்போகுது. ஸோ வந்து எல்லாருமே கோயில் வழியை வந்து ஒரு மைண்ட்ல வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி மக்கள் இங்கே அதிகமாக வரும்போது இந்த ஆஃபர் வந்து அதிகபட்சம் நம்மளால 1 மந்த் தான் கொடுக்க முடியும். அதுக்கு பிறகு ரேட் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடுவோம். இமிடியேட்டா வரவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பரிசுகளும் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பெருமையோட சொல்லிக்கிறோம்.
இப்போ சைட்டை விசிட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா நீங்களே கூப்பிட்டு வந்து காமிப்பீங்களா? எப்படி உங்களை கம்யூனிகேட் பண்ணுறது?
சைட்டை விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களை வந்து நம்மளே வந்து கூப்பிட்டு வந்து காட்டிடுவோம். நம்ம நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஸோ வந்து அதுக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களை எங்கேருந்து கூப்பிட்டு வரணுமோ கூப்பிட்டு வந்து சைட்டை நம்ம காட்டிடுவோம். மற்றபடி வந்து நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் பென்னி காம்ப்ளெக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா HDB பேங்குக்கு ஆப்போசிட்ல இருக்குது. நம்ம வெள்ளி விழா பார்க்ல இருந்து பார்த்தீங்கன்னாலே நம்ம ஆஃபீஸ் வந்து தெரியுங்க. தென்றல் சிட்டி டெவலப்பர்ஸ்ங்கிற ஆஃபீஸ் இருக்கும். நம்ம எதுனாலுமே வந்து நம்ம கம்யூனிகேட் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து நமக்குள்ள ஃபர்தர் டீட்டெயில்ஸ் பார்க்கணும்னா அன்சாத் சிவில் அப்படிங்கிற சேனல் இருக்குது. அதுலேயே வந்து நமக்குள்ள இந்த வீடியோஸ் இருக்கும், பார்த்துக்கோங்க.
Thank you sir, thank you so much. வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார். நீங்கள் எங்கே வந்திருக்கீங்க, எது எப்படி இருக்குது சைட், அதை பற்றி சொல்லுங்கள்.
நானும் நான் வித்யாலயத்துலேருந்து வந்திருக்கிறேங்க. பத்மநாபன் என்னுடைய பேர். இந்த சைட் ஓப்பனுக்காக இன்னைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. வந்து பார்த்தேங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக தான் இருக்குது. சைட்லாம் ரொம்ப நீட்டாக போட்டிருக்காங்க. நல்லா காத்தோட்டமாக நல்லா நீட்டாக இருக்குங்க. சைட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜஸ்ட்டு பார்க்க தான் வந்தேன். ஆனால் எனக்கு பிடிச்சி போச்சு. ஒரு சைட் புக் பண்ணிட்டுங்க இப்போ.
Super sir, super.
நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எல்லாருமே வந்து வாங்கலாங்க. சைட் நல்லா இருக்குது, காத்தோட்டமாக ஆரோக்கியமாக நல்லா இருக்குங்க.
என் பேர் வெங்கடேஷுங்க. நான் இப்போ இந்த எம்ஆர் சிட்டி பக்கத்தில் தான் குடியிருக்கோம்.
சரிங்க.
இப்போ எம்ஆர் சிட்டி வந்து இப்படி சைட் போடுறதுன்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. வந்து பார்த்தா நல்லா ரோடு எல்லாமே நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. நல்லா காத்தோட்ட வசதிகளோடு இருக்குது. இப்போ வந்து சைட் வாங்கும்போது வீடும் கட்டி தர்றாங்க இவங்களே. லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. பேங்க் எல்லா பேங்க்குமே அப்ரூவல் இருக்குது. இது வந்து இவங்க பண்ணி தரேன்னு இருக்காங்க. அதுவும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது.